Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் கேபிள் ட்ரை அண்டு ரேக்கோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 50க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் ஒன்லி. இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, மெயின்டெனன்ஸ் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. 15,000 ரூபாயிலிருந்து 17,000க்குள்ளே இருக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 89 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, திருவள்ளூர் கம்பெனிக்கு நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் மேக்ஸிமம் இமிடியேட்டாக தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை உங்க பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.